இது போன்ற பாட்டில் லோடுகளை வைக்கும்போது பறவைகள் உட்காரும்போது அது உயிரிழப்பிற்கு ஏற்படுறதுக்கும் இது ஒரு காரணமாக இருக்குது. அதனால் இதற்கு ஏதாவது ஒரு மாற்று வழியை கட்டாயமாக செய்ய வேணும். ஏற்கனவே பறவைகளும் அழிஞ்சு கொண்டு இருக்கிறது. இருக்கிறதுக்கு இடம் இல்லாமல் மரத்தையும் வெட்டுறாங்க. ஸோ இது போல் காம்பவுண்டு சுவரில் இரவு வேலையோ ராத்திரியில் ஒரு வேளை பறவைகள் உட்காரும்போது கூட அந்த சிறகுகளெல்லாம் காயமடையிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அதனால் இதற்கு மாற்று வழி ஏதாவது யோசித்து தயவு செய்து திருப்பூர் மாநகராட்சி கண்டிப்பாக செஞ்சால் அந்த வாயில்லா ஜீவராசிகளுக்கு ஒரு மிகுந்த பிரயோஜனமாக இருக்கும். அதற்கு உடனே கன்சிடர் பண்ணணும், பரிசீலனை பண்ணுங்கள். ரொம்ப வேதனையாக இந்த காரியத்தை பதிவிடுறேன். இயற்கைக்கு விரோதமாக எத்தனை காரியங்கள் செய்ய முடியுமோ அது தெரிஞ்சோ தெரியாமலோ தொடர்ந்து செய்து கொண்டே இருக்கிறோம். பறவைகளுக்கும் நிறைய அநீதிகள் நடக்கிறது. அதற்கு வாயில்லை. அந்த வாயின் வாயிலாக நான் இந்த காரியத்தை பதிவிடுகிறேன். மிக வேதனையோடு பதிவிடுகிறேன்.